நிலையத்தில் நேரம் காலை 10 மணி நேர்களே இணைந்திருக்கின்றோம் Marutam Nelli சமுதாய வானொலியோடு. இன்று உலக சுகாதார தினம். அதனை முன்னிட்டு நாம் நலமுடன் வாழ என்ற தலைப்பில் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இந்த தருணத்தில் நம்மோடு இணைகிறார் நல்லம்பள்ளி வட்டார மருத்துவ அலுவலர் மருத்துவர் கே வாசுதேவன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கங்க.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க
சார். இன்னைக்கு உலக சுகாதார தினம். அந்த வகையில நம்மளுடைய நல்லம்பள்ளி வட்டார மருத்துவ அலுவலர் அப்படின்ற முறையில மிகவும் பிரசித்தி பெற்ற நம்மளுடைய வட்டாரத்தில் உங்களுக்கு தெரியாதவங்கள இருக்க முடியாது. அந்த வகையில் ஒரு மருத்துவ அலுவலராக நீங்கள் மக்களுக்கு சொல்லக்கூடிய செய்திகள், மருத்துவ ஆலோசனைகள் சார்.
அனைவருக்கும் வணக்கங்க. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலி நம்மளுடைய பாப்புலேஷன், அதாவது உலக மக்கள் தொகை அதிகரிக்க அதிகரிக்க நம்மளுடைய வியாதிகளுமே ஒரு பக்கம் அதிகமாயிட்டு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆக்சுவலி ஒரு பக்கம் கம்யூனிகபிள் டிசீஸ், அதாவது தொற்று நோய் ஒரு பக்கமும் தொற்றா நோய் ஒரு பக்கமும் நம்மளை வாட்டிட்டு இருக்கு. ஆக்சுவலி பாத்தீங்க அப்படின்னா நம்ம 2050லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட இந்தியா வந்து அதாவது தொற்றா நோயினுடைய கேபிட்டல், அதாவது உலகத்தினுடைய தலைநகரமாக மாறும். ஏதாவது தொற்றா நோயின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நீரிழிவு நோய், ரத்த கொதிப்பு, அதாவது சிவிஏன்னு சொல்லுவாங்க, ஆக்சுவலி மூளை சம்பந்தமான இது, கேன்சர், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அது ஒரு பக்கம் நம்மளை வாட்டிட்டு இருக்கு.
சரிங்க, ம் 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 ம்
இன்னொரு பக்கம் வந்து தொற்று நோய், அதாவது சில வியாதிகள்லாம் வந்து நம்ம வந்து தடுப்பூசி போட்டு குறைச்சிட்டு இருக்குங்க.
ம் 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 ம்
பட் இருந்தாலுமே நம்மளுடைய நம்மளுடைய அந்த உலக இந்த சுற்றுப்புற சூழ்நிலையினுடைய இது தாக்கம், பொல்யூஷனுடைய தாக்கம், மக்கள் தொகையினுடைய பெருக்கம், இதனால வந்து இப்போ இன்னொரு பக்கம் தொற்று நோயினுடைய தாக்கமும் நமக்கு புது புதுசா வந்துட்டு இருக்கு.
ம் ம்
இப்ப அதனுடைய ஒரு இதுதான் வேரியன்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த 2019ல இருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 3 வருஷம் வந்து இந்த கோவிட் தாக்கத்துல வந்து நம்ம இருந்தோங்க.
ம் ம் ஆ
அது ஒரு வைரஸ் வந்து நம்மளை உலகத்தை ஆட்டி படைச்சிச்சுங்க.
ம் ம்
அதே மாதிரி நிறைய வைரஸ் இருக்கு. இப்போ சீசனல் வைரஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஆக்சுவலி அந்த மழை காலத்தை மழை ஜூன் ஜூலை எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாவே டெங்கு காய்ச்சல், இந்த மாதிரி வைரல் ஃபீவர், அப்புறம் மழையினால ஏற்படுற இதெல்லாம் வந்து அதிகமாயிடும்.
ம் ம்
அதே மாதிரி இந்த இதுக்குமே இந்த அதாவது வெயில் காலத்துக்குமே சில வியாதிகள்லாம் இருக்கு. சில குழந்தைங்களுக்குலாம் வந்து அம்ம நோய் வரும், அந்த வைரல்னால வர அம்ம நோய் இந்த மாதிரி எல்லாம் வரும் ஆக்சுவலி இந்த இதுக்கு.
ஆ
அதே மாதிரி இப்போ வந்து நம்மளுடைய மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய தாக்கம், வெயிலின் தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு.
ஆமாங்க.
அதனால வந்து நிறைய வியாதிகளுக்கான ஆளாகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமா இருக்கு.
ம்
அதனால வந்து மக்கள் கொஞ்சம் தெளிவாகவும் இந்த ரொம்ப அதிகமான வெயில்ல வந்து வெளியெல்லாம் போகாம நிறைய நீர் ஆகாரமாகவும் அடிக்கடி நல்ல ஒரு நாளைக்கு ஆல்மோஸ்ட் வந்து 3ல இருந்து 4 லிட்டர் தண்ணி பருகணுங்க.
ம் ம்
கூட வந்து மோர், இந்த மாதிரி நீர் ஆகாரங்கள் நிறைய, பழம், நிறைய பழச்சாறுகள், இந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கணுங்க.
ம் ஆ
அது எடுத்துக்கினாவே நம்மளோட இந்த வெயில் தாக்கத்தையும் நம்மளுடைய ஊட்டின் உடல் வெப்பநிலையை வந்து நம்ம சமச்சீரா வைக்கலாம். அதனால வந்து பல வியாதிகள் வரும். ஏன்னா இந்த வெயில் காலத்து தான் அந்த டைரியா சொல்லுவாங்க ஆக்சுவலி, அதாவது வயிற்றுப்போக்கு அந்த மாதிரி நோயெல்லாம் வந்து நிறைய வரும்.
ஆ
அதனால வந்து இந்த வெயிலின் தாக்கத்தை வந்து இது பண்ணும். அதனால இந்த உலக சுகாதார தினத்தின் இது வந்து நம்மளுடைய மனித குலத்தை வந்து இந்த தொற்று நோய், தொற்றா நோய் ரெண்டுமே வந்து நம்மளை சரிசமமா வந்து நம்மளை வந்து பாதிச்சுட்டு இருக்குங்க. இதே மேலை நாடுகள்லாம் வந்து தொற்றா நோயெல்லாம் வந்து அழகா கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க.
ம்
நம்மளுடைய இதுல வந்து இன்னும் நம்ம பண்ணிட்டு தான் இருக்குங்க எல்லாமே. தொற்றா நோயெல்லாம் வந்துச்சுனாவே நம்ம இது பண்ணிட்டு இருக்குங்க. பட் ஆனா இன்னுமே நம்மளுடைய மக்களுடைய ஒத்துழைப்பு மூலியமா இன்னும் வேகமா நம்ம கோவிட்லாம் வந்து பாத்தீங்கன்னா உலகமே அப்படியே இதாயிடுச்சு, ஸ்டக் ஆகி நின்றுச்சுங்க.
ஆமாங்க.
அவ்வளவு பெரிய வளர்ந்த நாடுமே வந்து நம்மள இன்னும் பண்ண முடியல ஆக்சுவலி. அதனால வந்து இந்த மக்களுடைய நம்ம அதாவது வருமுன் காப்போம், அதுதான் வந்து ரொம்ப மெயின் ஆக்சுவலி. அப்போ நோய் வரதுக்கு முன்னாடி நம்ம காக்கிறது தான் வந்து அதிகமா இது பண்ணிக்கலாம். ஓகே.
இப்போ இந்த தொற்றா நோய்கள் இது குறித்து அவேர்னஸ், விழிப்புணர்வு அப்படின்றதா எந்த வகையிலங்க ஐயா அது சரியா இருக்கும்? நம்மள மாதிரி கிராமப்புறங்கள் இருக்கக்கூடியவங்கள இந்த தொற்றா நோய் அதனுடைய விழிப்புணர்வு எப்படி கொண்டு போகணும், என்ன செய்யணுங்க?
இப்ப ஆமா, இப்ப வந்து நம்மளுடைய தமிழ்நாடு அரசு வந்து பாத்தீங்கன்னா இந்த தொற்றா நோயினுடைய இதுல வந்து பிரகாரம் பாத்தீங்கன்னா ஆக்சுவலி ஒவ்வொரு வில்லேஜுக்குமே வந்து வில்லேஜ் ஹெல்த் நர்ஸ், எம்எல்ஹெச்பின்லாம் போட்டு வீட்டுக்கே போய் எல்லா இதுலயுமே வந்து நம்ம வந்து இந்த சுகர், பிபி எல்லாம், அதாவது தொற்றா நோயின்றது வந்து ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கு பரவாதுங்க. பட் ஆனா பாரம்பரியமா வரலாம், பாரம்பரியமா வரலாம். அதாவது அவங்க ஃபேமிலிக்கு இருந்துச்சுன்னா அவங்களோட அப்பா அம்மாவுக்கு இருக்குன்னா அப்ப அவங்க குழந்தைங்களுக்கு வரதுக்கான சான்சஸ். தொற்றா நோய்னா மெயினா வந்து நம்ம ஏரியாவில் இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீரிழிவு நோய், அதாவது டயாபிட்டிஸ் சொல்லுவாங்க, அதுவும் சர்க்கரை நோய், ரத்த கொதிப்பு, இதனால வர தாக்கம் பாத்தீங்க அப்படின்னா சிவிஏன்னு சொல்லுவாங்க ஆக்சுவலி.
சர்க்கரை,
மூளையில வந்து ரத்த கசி வர்றது அதுன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது ஒரு பக்கம் வந்து கேன்சர் சொல்லுவாங்க ஆக்சுவலி. இப்ப இந்த அது பர்டிகுலரா வந்து மகளிர்களுக்குலாம் வந்து வந்து மார்பக புற்றுநோயும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயும் வந்து ரொம்ப தாக்கம் அதிகமா இருக்கு. இதுல வந்து நம்ம இதுதான் வந்து மெயினா நம்ம தடுக்கணும். இதை தடுக்கிறதுக்கு தான் வந்து ஆக்சுவலி பாத்தீங்க அப்படின்னா இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முன்னெல்லாம் வந்து ஒரு வயசு சொல்லுவாங்க ஆக்சுவலி, ஒரு 35 வயசுக்கு மேல வந்து எல்லாருக்குமே நம்ம சுகர் பார்க்கணும், ஒரு 6 மாசத்துக்கு ஒரு முறை சுகர் பார்த்துக்கணும். அதே மாதிரி பிபி எல்லாம் வந்து இப்பெல்லாம் வந்து 18 வயசுக்கு மேல இருந்தாவே கம்பல்சரியா பிபி எல்லாம் ஒரு 6 மாசத்துக்கு இடைவேளையில வந்து நம்ம பிபி வந்து நம்ம செக் பண்ணி இது நம்ம அது ஒன்றும் பெருசாலாம் வந்து கிடையாதுங்க ஆக்சுவலி. ரத்த கொதிப்பும் சக்கரை வியாதியும் வந்து நம்ம முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு தகுந்த வைத்தியங்களை எடுத்துட்டுங்க அப்படின்னாவே நம்ம அதனால வர பக்க விளைவுகளை வந்து நம்ம தடுத்துடலாங்க. சரிங்களா? அதனால அந்த தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாயிட்டு தான் இருக்கு. நம்மளுடைய சுற்றுப்புற சூழ்நிலை, நம்மளுடைய உணவு பழக்க முறை, நம்மளுடைய இதெல்லாம் வந்து அதிகம், இந்த தொற்றா நோய் அதிகமா இருக்க காரணமே அதுதாங்க. மெயினா வந்து சுற்றுப்புற சூழ்நிலையும் மற்றும் நம்மளுடைய உணவு பழக்க முறையும், அதே மாதிரி உடல் உழைப்பெல்லாம் வந்து குறைஞ்சிருச்சு. இப்ப எல்லாருடைய வேலையுமே வந்து வேற மாதிரி மாறிடுறதுனால இந்த உடல் உழைப்பு குறைஞ்சதுனால இந்த நம்மளுடைய இந்த தொற்றா நோய்களுடைய அறிகுறி வந்து அதிகமாயிட்டு இருக்குங்க.
இப்போ எந்த அளவுக்கு அந்த உடற்பயிற்சி அப்படின்றது முக்கியம்? அப்போ உடற்பயிற்சி அப்படி இல்லைன்னும் போது எந்த மாதிரியான விஷயங்கள் பாதிக்கப்படுதுங்க நமக்கு? இல்ல ஒரு ஒரு
இல்ல இப்ப ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா ஏஜுக்கு தகுந்த மாதிரி நிறைய வியாதிகள் வரும். ஆக்சுவலி இப்போ வந்து ஒரு 30 வயசு இருக்கா அந்த மாதிரி ஒரு வியாதி வரும். அதே 45 வயசு இருக்குன்னா அது மாதிரி ஒரு வியாதி வரும். இந்த உடற்பயிற்சின்றது வந்து நம்மளுடைய அதாவது உடல்ல இருக்க எல்லா உறுப்புமே வந்து நல்லா இது ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் உடற்பயிற்சின்றது வந்து எல்லா உறுப்புக்குமே நமக்கு இது ஆகுங்க ஆக்சுவலி.
மெயினா வந்து ஹார்ட் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இல்ல, சுகர் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அப்படிலாம் கிடையாது. உடற்பயிற்சி மூலியமாக உடல்ல இருக்க எல்லா உறுப்புக்குமே நம்மளுடைய இளமையாகவும் வச்சுக்கலாம், அதனுடைய செயல்பாட்டை வந்து நம்ம அதிகரிச்சுக்கலாம். இப்ப வந்து ஒரு ஆளுக்கு வந்து சுகர் இருக்கு, பிபி இருக்குன்னா அவங்க உடற்பயிற்சி செய்யற மூலியமா அதனோட பிபியினுடைய அளவும் குறையும், சுகர்னுடைய அளவுமே குறைங்க. பிளஸ் வந்து அவங்களோட அதனால வர விளைவுகள், அதாவது ரத்த கொதிப்புனால வந்து அந்த ரத்த குழாயில ஏற்படுற மாற்றங்கள், அதோட ஹார்ட்ல ஏற்படுற மாற்றங்களை வந்து நல்ல அந்த உடற்பயிற்சி மூலியமா நம்ம அதை குறைக்கலாம், அதோட தாக்கத்தை குறைக்கலாம். அதே மாதிரி சுகர், ரத்த சர்க்கரை வியாதினால வர இந்த பெரிய நம்ம சொல்லுவோம் ஆக்சுவலி பெரிபரல் நியூரோபதி அப்படிலாம் சொல்லுவோம் ஆக்சுவலி, அதாவது நரம்பு பாதிக்கிறது, இதெல்லாம் வந்து அந்த உறுப்புக்கு போற ரத்தம் உடற்பயிற்சி மூலியமா வந்து அந்த உறுப்பு ரத்தம்லாம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும்போது நம்மளுடைய அந்த ரத்தம், அதாவது அந்த நரம்பு பாதிக்கிறதெல்லாம் வந்து நம்ம நல்லா தள்ளு போடலாம். அதனால அனைத்து இவங்களும் வந்து கண்டிப்பா ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சது வந்து 40ல இருந்து 1 மணி நேரம் வந்து நாங்க இப்ப அதான் சொல்லுவோம் ஆக்சுவலி, இது நடக்கிறது வந்து நல்லா ரொம்ப நல்லது அப்படின்ட்டு. அட்லீஸ்ட் நம்ம 8 கிலோமீட்டர் சொல்றாங்க, அப்படி இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு குறைஞ்சது 5ல இருந்து 6 கிலோமீட்டர் மினிமம், அதாவது 10,000 ஸ்டெப்ஸ் சொல்றாங்க, நம்ம ஒரு 8 கிலோமீட்டர் சொல்றோங்க. அது நடந்தீங்கன்னா ஒரு அரை அதான் 40ல இருந்து 1 மணி நேரம் நடந்தீங்கன்னா டெய்லியும் அது உடலுக்கு வந்து ரொம்ப நல்லது.
இப்போ நடைப்பயிற்சி அப்படின்றது அது அந்த நடைப்பயிற்சிக்கான முறையில் இப்போ சில பேர் என்ன சொல்கிறாங்க, நான் பொதுவாகவே வேலை செய்கிற இடத்துல நடந்துட்டு தான் இருக்கிறேன், அது உடற்பயிற்சி ஆகுங்களா, அது எப்படிங்க டாக்டர்?
இல்ல, அதுவும் ஒரு பக்கம் இருக்கு. உடல் உழைப்பு வந்து அதனுடைய இது இருக்கும். பட் அதுவே தவிர வந்து இந்த உடற்பயிற்சின்றது நம்ம அதுலயே கான்சென்ட்ரேட் பண்ணி நம்மளுடைய மனமும் அதாவது வந்து பிசிக்கலாவும் மென்டலாவும் நம்ம அந்த உடற்பயிற்சியின் போது அந்த ஒரு மணி நேரம் வந்து நம்மளுக்கு மென்டலாவும் நல்லா இருக்கும், பிசிக்கலாவும் நல்லா இருக்கும். அதனால அதுக்குன்னு ஒரு தனி டைம் ஒதுக்கி இது பண்றதுதான் வந்து நல்லதுங்க. எல்லாம் வேலை செய்யறது எல்லாமே நான் வேலை செஞ்சுட்டு இருக்குங்க. பட் வேலை வந்து ஒரு பர்டிகுலர் இதா மட்டும்தான் இருக்குங்க. இந்த உடற்பயிற்சின்றது வந்து எல்லா இதுக்குமே வந்து நம்ம அது நல்லா இருக்குங்க. அதனால வந்து உடற்பயிற்சின்றது வேலை செஞ்சாலுமே உடற்பயிற்சி செய்யலாம்.
டாக்டர், இப்போ நம்ம பகுதி, இப்போ இண்டூர், இப்போ அதகப்பாடி, இப்போ இந்த மாதிரி ஏரியாக்களில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு அசஸ் வச்சுருப்பீங்க, அவங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்குது, அதை எப்படி அவங்க வந்து சரி செஞ்சுக்கணும் அல்லது இன்னும் எப்படி கவனமாக இருக்கணும்?
இல்ல, ஆக்சுவலி வந்து அவங்க இண்டூர் அங்க மட்டுமே கிடையாதுங்க.
பொதுவாக
நம்மளுடைய எல்லாமே நம்மளுடைய தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நீரிழிவு ரத்த குறைவு நோயினுடைய தாக்கம் வந்து அதிகமா தான் இருக்கு.
சர்க்கரை வியாதி,
அது சர்க்கரை வியாதி, ரத்த கொதிப்பு இதனுடைய தாக்கம் வந்து அதிகமா தான் இருக்குங்க. அதனால வந்து ஆக்சுவலி இதுல ஒரு கிரைட்டீரியா வருங்க, இத்தனை பேருக்கு எவ்வளவு பேருக்கு இருக்கு அப்படின்றதெல்லாம் ஒரு கிரைட்டீரியா இருக்குங்க. பட் அந்த வந்து அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன் நானு, 35 வயதுக்கு மேற்பட்ட அனைத்து இவங்களும் வந்து இருக்கிற பக்கத்துல இருக்கிற அரசு ஆரம்ப சுகாதார நிலையமோ இல்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலோ 6 மாதத்துக்கு ஒரு முறை வந்து கம்பல்சரியா அவங்களுக்கு சுகர் செக் பண்ணிக்கணுங்க.
சரிங்களா? அதுமே சுகர் செக் பண்றதுமே வந்து சுகர் சாப்பிடறதுக்கு முன்னாடி ஒண்ணு, வெறும் வயிற்றுல ஒண்ணு, சாப்பிட்டு 2 நிமிஷம் கழிச்சு செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஃப்ரீக்வெண்டா பிபியும் செக் பண்ணி இது பண்ணிக்கணும். இது மானிட்டர் பண்ணிட்டு நம்ம வந்து மென்டலா ஆக்சுவலி இப்போ வந்து இருக்கிறதுல வந்து நம்மளுடைய வேலை பளுவுல வந்து நம்ம பயங்கர மென்டலி பயங்கர இதாயிட்டு இருக்குங்க. அதனால அதையுமே நம்ம ஒரு பக்கம் அந்த இதை குறைக்கணும். ஏன்னா ஸ்ட்ரெஸ் வந்து ரொம்ப அந்த ரத்த கொதிப்பு சர்க்கரை வியாதிக்கு வந்து ஸ்ட்ரெஸ் வந்து ரொம்ப ஒரு பட் இது தாக்கத்தை இருக்கு. அதனால வந்து அதையுமே நம்ம குறைக்கணும். குறைக்கிறதுனா அந்த உடற்பயிற்சியெல்லாம் நாங்க சொல்றது கூட வந்து இந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து நம்ம வெளியே வந்தாங்கன்னா தான் இந்த ரத்த கொதிப்பு சர்க்கரை வியாதியினுடைய அளவெல்லாம் வந்து நமக்கு சர்க்கரையினுடைய அளவெல்லாம் வந்து குறையும். அதனால வந்து நம்ம வந்து 35 வயதுக்கு மேற்பட்ட எங்களுக்கெல்லாம் இல்ல, நாங்களாம் நல்லா உழைக்கிறோங்க, எங்களுக்கு சுகர் வராது அப்படி அந்த கணக்கெல்லாம் கிடையாது, கான்செப்டே கிடையாது. இப்ப இருக்கிற யாருக்கு மென்டலா வந்து ப்ரெஷர் இருக்கும், யாருக்கு இது இருந்ததும் தெரியாது. அதனால வந்து எல்லாருமே வந்து 35 வயதுக்கு மேற்பட்டவங்க யாருமே 6 மாதத்துக்கு ஒரு முறை கண்டிப்பா பரிசோதனை வந்து செய்துட்டு வர வியாதி முன்னாடி இயர்லியா நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இனிஷியலா இருக்கும் ஆக்சுவலி. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம எடுத்த உடனே எல்லா மருத்துவரும் வந்து போனோடனே பிபிக்கு மாத்திரை சாப்பிடுங்க, சுகருக்கு மாத்திரை சாப்பிடுங்கலாம் சொல்ல மாட்டாங்க. அதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் போகணும். இயர்லியா சுகர் இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு வந்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் சொல்லுவாங்க. நம்மளுடைய உணவு பழக்க முறை, நம்மளுடைய வாழ்க்கை நடைமுறையை வந்து மாற்ற சொல்லுவாங்க. அதுல வந்து அதுல கண்ட்ரோல் ஆகலனா தான் நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு மாத்திர ஆரம்பிக்கிறதா அப்படின்ட்டு. அதனால இயர்லியா இது பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளோட உணவு பழக்க முறை, உடற்பயிற்சி இது மூலியமாவே ஃபர்ஸ்ட் குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்மளுடைய அதுல கண்ட்ரோல் ஆகல, அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா அதுக்கப்புறம் தான் மாத்திரை மருந்துகளை வந்து நம்ம ஆரம்பிக்குவோங்க. அதனால வந்து இது நம்ம ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். சில பேர் வந்து சொல்லுவாங்க ஆக்சுவலி நம்ம போய் செக் பண்ணா டாக்டர் வந்து சுகர் இருப்பான்னு சொல்லிடுவாங்க, பிபி இருக்குன்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு.
நான் அதான் கேட்க வந்தேன். பயம், சில பேருக்கு பயம். நம்ம நல்லா இருக்கிறவங்க நம்ம போய் கேட்டோம்னா ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா மனசு இன்னும் கொஞ்சம் கஷ்டப்படுமேன்னு வரதில்லை.
ஆமா ஆமா, இல்ல அதுதான் ஆக்சுவலி நம்ம அது வந்து அதுல இருந்து நம்ம வெளியே வரணும் ஃபர்ஸ்ட்.
அது எப்படி தவிர்க்கிறது? அதான் அதான்
ஆக்சுவலி நமக்கு என்ன ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம இப்ப வந்து ஒரு முன்னாடி இப்ப நடந்து போயிட்டு இருக்கோங்க, ஏதாவது ஒரு குழி இருக்குன்னு தெரியும், குழி இருக்குமா இருக்குமான்னு நம்ம யோசிக்கிறத விட முன்னாடி நடந்து போய் குழி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுட்டாங்கன்னா நம்ம பாதுகாப்பா போகலாம்.
ம் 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 ஒதுங்கி போயிடலாம். அந்த மாதிரி. ஆ ஆ
அதே மாதிரிதான் இப்ப நம்ம வந்து வியாதியை பேசுவோம், வியாதி இருக்குமா இல்லையான்னு நம்ம யோசிக்கிறத விட நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இயர்லியா இப்ப நம்ம தான் ரெகுலரா செக் பண்ணும்போது நம்ம இயர்லியா நம்ம இது பண்ணிடலாம்.
ஆ சரி. முன்னாடி
அது சுகர் பிபி வந்து அதிகமாகாத முன்னாடி நம்ம கண்டுபிடிச்சாங்கன்னா அதுக்கான தடுப்பு முறைகளை நம்ம கையாண்டாங்கனாவே நம்ம இந்த மாத்திரை மருந்தினுடைய தாக்கம் இதுல இருந்து குறைச்சிட்டோம்.
ம் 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 ம்
நம்ம அதெல்லாம் விட்டுட்டு நம்ம பயந்துட்டு பயந்துட்டே இருந்தாங்கன்னா இப்ப சுகர் வந்து இப்போ ஒண்ணும் இல்லைங்க, ஒரு சுகர் வந்து நார்மலா வந்து 160 வரையும் இருக்கலாம் சாப்பிட்ட பின்னாடி.
சரிங்க. ம் ம்
பட் நம்ம அதுக்கு முன்னாடியே வந்து 160 180க்கு அந்த ரேஞ்சில் போகும்போதே நம்ம கண்டுபிடிச்சாங்கன்னா நம்ம அந்த உணவு பழக்க முறை உடற்பயிற்சியிலேயே நம்ம குறைச்சிடலாம்.
ம் ம்
பட் நம்ம அதை கண்டுபிடிக்காம சடனா வந்துட்டு ஒரு 250 300ன்னு போகும்போது நம்ம அந்த நம்மளுடைய உடல் அந்த இதெல்லாம் குறையாதுங்க.
ம் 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 ஆ
ஆக்சுவலி உடற்பயிற்சி இது உணவு முறைகள்லாம் குறையாது.
அதான் அதான்
அப்போ கம்பல்சரி மாத்திர ஆரம்பிக்க இருக்கும்.
அதான்
அப்போ அதனுடைய தாக்கமும் அதிகமாயிட்டு இருக்கும், அதனுடைய பாதிப்பும் அதிகமாயிட்டு இருக்கும். அதனால வந்து இயர்லியா நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வைத்தியம் பண்ணிட்டு நம்ம தடுத்தலாம். நிறைய பயப்படுறது எதான் ரீசன்னா, இப்ப சுகர்னு சொல்லிட்டா நம்ம சாப்பிட அது சாப்பிடக்கூடாது, இது சாப்பிடக்கூடாதுன்னு நம்மளோட இதை வந்து நம்ம மாத்தி தான் ஆகணும்.
அதான். அதான் இப்போ சின்னதாக ஒரு செடி வந்து சின்னதாக இருக்கும்போதே கிள்ளி எறிஞ்சிட்டா புதர் செடி ஈஸியாக கிள்ளிடலாம்.
புரியுதுங்களா?
அது பெருசாக வளர்ந்துட்ட பிறகு வெட்டிடுறோம், வெட்டுற மாதிரி தான்.
அதுதான், அதுதான்,
ம். சரி சரி.
அதேதாங்க.
நல்லது டாக்டர்.
அதனால வந்து மக்களுடைய இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து கண்டுபிடிக்கணும். வியாதி கண்டுபிடிக்கிறதே பெரிய விஷயம்.
ம் ம்.
அதை கண்டுபிடிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துட்டுங்கன்னா ஓகே தான்.
அருமை டாக்டர். டாக்டர், காலை நேரத்தில் உங்களுடைய நேரத்தை, அதுவும் விடுமுறை நாள் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நேரத்தை கொடுத்து உலக சுகாதார தினத்தில் நிறைய விஷயங்கள் மக்களுக்காக நிறைய சொன்னீங்க.
ஓகே
நிறைவாக இன்றைக்கி உங்களுடைய அன்பான வாழ்த்துக்கள் மக்களுக்கு, இந்த பகுதியை சேர்ந்த வானொலி கேட்கக்கூடிய மக்களுக்கு ஒரு வட்டார மருத்துவ அலுவலராக உங்களுடைய வாழ்த்து செய்தி உடல்நலன் குறித்து.
ஓகே. அதாவது அனைவரும் ஃபர்ஸ்ட் வந்து வருமுன் காப்போம். வியாதிகள் வந்த பின்னாடி ட்ரீட் பண்றதை விட வருமுன் காப்போம். உங்களுடைய அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் இது பக்கமே எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ப்ரிவென்ஷன் தான். அதாவது நோய் வர்றதுக்கு முன்னாடி இது பண்றது தான் நல்லது ஆக்சுவலி.
ம் ம்.
அதனால வந்து அனைவருமே வந்து ஏதாவது ஒரு அதாவது ஒரு சின்ன இது ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலுமே வந்து உங்களுக்கு மருத்துவ உதவிக்கு நிறைய இடத்துல நிறைய பால் இருக்காங்க. எங்களுடைய சுகாதார செவிலியர்கள் இருக்காங்க, பக்கத்திலே ஹாஸ்பிட்டல் இருக்கு, எங்களோட சுகாதார ஆய்வாளர் இருக்காங்க, அதே மாதிரி எங்களோட எம்எல்ஹெச்பிஸ் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க நியர்பை.
ஆ.
அதாவது முன்னெல்லாம் வந்து கொஞ்சம் நமக்கு மருத்துவ வசதி கொஞ்சம் கம்மியா இருந்தது. இப்பெல்லாம் வந்து நம்மளுடைய கூப்பிட்ட இடத்துல நம்ம எல்லாமே மருத்துவ உதவி கிடைக்கிறதுக்கான இது இருக்குங்க. அதனால வந்து எந்த சந்தேகம் இருந்தாலுமே வந்து உடனே அவங்களை அணுகி ப்ராப்பரா அணுகி அதனுடைய நம்ம இது வந்து வியாதிகள் வர்றதுக்கு முன்னாடி நம்ம தடுக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய இது இது பண்ணிட்டு நான் அதாவது வருமுன் காப்போம் என்பது அதான் முக்கியமான ஒரு இதுங்க ஆக்சுவலி வியாதியை பொறுத்தவரை.
ம் ம் ம். ம் ம் ம். ம். சரிங்க.
அதனால வருமுன் காப்போம் என்று அனைவருக்கும் வியாதி வரத்துக்கு முன்னாடி அவங்க காத்துக்கணும்னு கேட்டுக்கொண்டு இந்த சுகாதார தினத்துல வந்து அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி டாக்டர், மிக்க நன்றி. இணைப்பில் இருந்தமைக்கு, உங்களுடைய சுகாதாரம் குறித்து உங்களுடைய பார்வையை வெளிப்படுத்தமைக்கு மிக்க நன்றி. மருதம் நெல்லி சமுதாய வானொலியின் சார்பாக நன்றி நன்றி.
ஓகேங்க, நன்றி நன்றி.